ஆசைய காத்துல தூது விட்டு கை வருது மாலை.
தில்லண்ண தில்லண்ண நான் தித்திக்கின்ற தேன திக்கு திக்கு தண்ணி வச்சதும் நீதான், கைய அடிச்சதும் நீ கட்டி போட்டு நீ ஊம்ப காமன் சொன்னாரா.
இதான
தில்லான தித்திக்கில்
தில்லானா நீ தித்திக்கின்ற தேனா.
ஒலை ஒத்தி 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 ஒலை ஒத்தி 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 ஒலை ஒத்தி கத்தி ஒத்தி.
ஓஹோ,
மண்ணின் மீது மனிதன் காசை,
மீது மனிதனுக்கா
மனிதன் மீது சிமுண்டு காசை, கடைசி சிமுண்டு ஜெயிக்கிறது, சிமுண்டு மூடையை குறைக்கிறது. ஓ
சிமுண்டு மூட்டை பெருத்தால் கூட. பாட்டு முடிஞ்சிருச்சா?
What is this cement மூட்டை?
ஒன் பெட்டக்ஸ்.
No no.
Wow. கொக்கர கொக்கோ கொக்கர கொக்கரக்கோ கொக்கர கொக்கரக்கோ கோபுர சேவலுக்கு ஒரு சக்கரை கட்டைய சோடிய சேர்ந்திருக்கு. அக்கறை அக்கறை அக்கறையில் நிக்கிற நிக்கிற புவிலியில் கொக்கர கொக்கரக்கோ கொக்கர கொக்கரக்கோ குபுர சேவலுக்கு.
ஆமோ,
கம்பு கூட்டு மசுரை புடிங்கிறேன் அப்புறம். மெதுவா
ஐயோ,
கண்ட்ரோல் கண்ட்ரோல்.
யார் யா கண்ட்ரோல் ரூம் கால் பண்ணது?
ஐயோ, எடுத்த சபதம் முடிப்பேன் தயங்காதே, உனக்கு வாழ்வை குடிப்பி. என்ன வாட்ட நீர்மாலை அடிக்கிறேன், நீர்மாலை அடி அடிக்கிறேன்.
அவரே புலம்பிட்டார். ஐயோ பாவம். அம்மா கொண்டை கொண்டைய பிடிக்காதீங்க.
இதுக்கெல்லாம் சபதம் போட்டா
ஐயோ,
ரொம்ப வெக்கப்படாத மயிறு மகளை, சந்தம் சம்பளத்தில் முந்நூற்றம்பது ரூபா பிடிச்சிக்கணும். அப்புறம்
பொம்பளைனா வெக்கப்படணும். கூப்பிட்ட உடனே புழுக்குன்னு வருவாங்க.
டெய்லி என் கூட தானே வர்ற, என்ன மயிறு மக
உன் கூட வரானா கூப்பிட்டானா அது கூட வந்துருவாங்களா?
வா, அப்போ தானே.
எனக்கும் அச்சம் மடம் நானா பயிர் பண்ண இருக்குமா இருக்காதா?
அப்போ ஒழுங்கா வரலைன்னா அன்னைக்கு நான் வாங்கி கொடுத்த கழுக்கோணாவை கக்கு
அத ஏற்கனவே புடுங்கிட்டீங்களே.
சப்பி சப்பி முட்டாயே சிறுசாக்கிட்டானே.
ஐயோ, அது நான் இல்லை பாஸ். என் பக்கத்துல உட்காந்துருந்த எங்க அக்கா.
வா, இங்க இருக்கிற இளைஞர்கள்லாம் என்னைய பார்க்க வரல.
வேற யார பக்கம் வந்திருக்காங்க?
உன் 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 செவரொட்டி
ஓ my God,
ஓட நொப்ப முண்டை
என்னது, என்ன சொன்னீங்க?
சம்மந்தம் இல்லாம. ஓ my God,
அண்ணே பாஸ், அண்ணே
அண்ணன் நல்லா படம் பார்க்கறானே, நல்லா வருவடா வா.
புடிச்சு இழுக்காதீங்க.
இஞ்சிரங்கம் இஞ்சிரங்கம்
எரிச்சலா வருதுங்க,
செய்தி கொட்ட சந்தோஷங்க.
புடிச்சு அமுக்காதீங்க.
எப்படி கண்டுபிடிச்சா? தொப்புல வச்சுட்டேன் சார்.
டே மச்சான், நான் கூட என் தங்கச்சியை ஃபுல்லாக கட்டி பிடிச்சது இல்லடா.
அப்படி சொல்ல
போடா முறகட்ட முண்டை. அப்ப எல்லா பேரும் தங்கச்சியை கட்டி பிடிச்சி என்ன ரிங்கு ரிங்கா சுத்துறேன்.
நீ
போடா.
ரிங்க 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 ஏ.
ஓதட்டோர சிகப்பே அந்த மருதாணி கடனா கேக்கும் கடனா கேக்கும். நீ சிரிச்சாலே சில நேரம் கிறுக்க முண்டை. அந்த நிலவோ வந்து உளவோ பார்க்கும் உளவோ பார்க்கும். ஏன் செம்பால தண்டே செவ்வாழ தண்டே கூறுகட்ட முண்டே உன்னை நினைச்சு தாயச பாட்டு கொஞ்சம் நெருங்கி வாத கேட்டு ஓதட்டோர
It's me.
சிவப்பு
சிகப்பே அந்த மருதாணி கடனா கேக்கும் கடனா கேக்கும். முருகமல்ல காட்டுக்குள்ள விறகொடுக்கு வேலையில தூரத்துல நின்னவரே குசு போட்டாகாதா தூக்கி விட்டால் ஆகாதா.
ம் ஆ
பட்ட விறகு தூக்கி விட்டா கட்ட விரல் பட்டும் புட்டா விறகடிக்கும் நீ குதிக்கும் வெக்கங்கட்டும் போகாதா.
உசு போட்டா பத்திக்க. ஆஹா
ஏன் வெக்கங்கட்ட மாமா உனக்கு தான் சட்டி இருக்குதா.
சட்டியா?
ஏ கூறுகட்ட பொம்பளை உனக்கு தான் லம்பும் காசும் தான்.
என்னது?
தில்லு மேருகோ மேரி மேரு குஜுகத்து மேரா மேரே மேரே பீஜகா குஜு குஜு ஹோகா.
ஆ ஐயோ, யாரு பாஸ்?
குச்சுக்காரி முட்டேண்டே.
யாரையா சொல்ற? நீங்க பே நீங்க பேசுற கேட்டு எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன். நீங்க நீ வஞ்சு
இங்க வா. ஏன்னா நான் உன்னைய மாதிரி பிள்ளைய கட்டி குடிக்கும் போது அதில் உள்ள சுகம் சுகம் சுகம்தான் ஈ தொட தொடத்தானே என்ன பண்ணுது ஏ மடுக்கல தானே.
ஆஹா
இங்கே ஊரே நம்மளை பார்த்து சிரிக்குது. நம்ம ரெண்டு பேருக்கு ஜோடி பார்த்து அவ்வளவு சூ
ஐயா
கண்ணு தெரியாத பூத்து
நான் தான் கூட்டிட்டு போறேனே, மைதா மாவை கிடைச்சவனே நீ சம்சா போடலாம்னு நினைக்கிற.
டவுசர் போடுறேன்.
போடா.
நான் கொண்டு வந்த கம்பு இல்லையா?
அது கம்பு இல்ல, அந்த புள்ள பம்பு. ஐயோ
என்ன கூட்டமா சத்தம் கேக்குது?
உனக்கு நீர்மலைக்கு வந்திருக்காங்க.
நீர்மலை உடைச்சாச்சா?
ஏய் ப்ரோ, உங்களை அன்னைக்கு ஊம்பும்போது பார்த்தனே. உங்களை அன்னைக்கு தூங்கும் போது தூங்கும் போது உங்களை பார்த்தனே.
என்ன சொன்னீங்க?
தூங்கும் போது நீ
கம்ப கீழே ஓடு, நான் எடுத்துக்கிட்டு ஒரே அடி அடிச்சு போடுவேன். முன்னூத்தம்பது சம்பளத்துக்கு சூடத்தை பொருதி வரத்தான உன்னை சொன்னேன். சூடத்தை பொருதி வர சொன்னவனே கெட்டப்ப மாற்றி சூடம் தானே உன் பேர் இனிமே சூடாமணி. ஏ சுடாமணி தொட்டு புட்டா நான் செத்தே போனேன் வெட்டுக்கிட்டா. ஏ காணாங்குளத்து மீன் உன்னை கடிக்க போறேன் நானு. பிரேம விட்டு அட போகாதடா, உனக்கு எத்தனை தடவை தான்டா கேமரா திருப்புறது மயிர் மயனே. நீ நாளத்துக்கு வேணாம் போடா உள்ள. அவன் எத்தனை தடவை தான்டா பிள்ளை கேமரா திருவுவேன். பிரேம தெரியாமடா சிக்கர் தண்டா டபுள் எக்ஸ்ல உன்னை போய் மலைவாசியை நடிக்க வச்சாரு. கார்த்தி சுப்புராஜ சொல்லணும்டா.
அண்ணே அவர் யார்?
ஏ அண்ணாடி மொத்தா
அண்ணன் சொல்லாத, அப்பே வந்துருவேன்.
அவ பெரியப்பான்னு சொல்லவா?
கண்ணே நம்பாதே,
ஏமாத்தும்
நீ வேற என்ன?
கண்ணே நம்பாதே, உன்னை ஏமாத்தும் உன்னை ஏமாத்தும் நீ காணும் போது பொய்யே சொல்லாதது.
யோ அதையா? ஏய்
உள்ளம் தெளிவாகும்.
மஞ்ச பொடி தேக்கையிலே
என் குஞ்ச தொட்டு
அவர் என்னமோ சொல்ல வராரு. இருங்க, என்ன
அவன் நீக்குற படம் பார்ப்பேன் போடி பிரச்சனை இல்லை தெரியாத மாதிரி மயிரை புடுங்க வந்தேன் புடுங்க வந்தேன்னு. அவன் என்ன தெரியாது தெரியுமா? லென்த் அந்த ஓஸ் அந்த லாக் ஆன் லாக்
அப்படின்னா என்ன? அப்படின்னா என்ன?
சும்மா சொல்றான்.
என்ன சொன்னீங்க?
நினைத்தேன் வந்தா நூறு வயசு, கேட்டேன் தந்தா ஆச மனசு, புதுவிதமான அனுபவ காதல் அனுபவ ஐம்பதிலும் ஆசை வரும், ஆசை வந்தா எச்சி வரும், இது அந்தரங்கள் கிடையாதம்மா.
சக் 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 சக்.
நாள் செல்ல நாள் செல்ல சுகந்தானம்மா. ஐம்பதிலும் ஆசை வரும், ஆசை வந்தா பார்சல் வரும், பார்சல் வந்தா தோசை வரும், தோசை திண்டா புல்லு வரும்.
தோசை வருமா? புல்லு போட போடா புண்ணாக்கு போடா.
இன்னைக்கு உன்னை பர்ஃபார்மன்ஸ் பண்ணவே நான் வரவே மாட்டேன்.
காட்டுதான் நீ கொட்டையிலே.
அவர் என்னமோ சொல்ல வர, இருங்க என்னன்னு கேட்போம்.
ஏய் திஸ் தூக்குண்டு லங் லாப்
What is this தூக்குண்டு?
ச மட்ட கம்பு ச தூக்குண்டு ச உன்னுடைய ஆலப்புழா கல்லை இடிக்க பார்க்கறான்.
What
தலை இந்த முட்டைக்கு ஒரு மசுரும் தெரியல.
மீ முண்டை.
ஓடி மீன் மண்டை
தூக்கு குண்டே அவ்வளவு பெருசா இருக்க.
தூப்புக்கதா மஸ்தானா பேரி மரா கைபானா தூசுக்கதா மஸ்தானா பேரி மரா தீவானா. ஏ நீ ஜேசிபி டிரைவர் அப்புறம் களி பக்கெட்ல எப்படி கரசம் பண்ண ஆள்றியா பாத்தியா?
No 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 hello, அப்பா அது டிஸ்கோ டான்ஸ், நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
coupling
கண்ணழகா காதலழகா
அந்த முட்டைக்கு ஒத்த கண்ணு தெரியாது.
உன் பார்வையில் ஓராய்
ஓராயிரம் உன் விழியில்
கருத்த மச்சான்
கையை விட்டு பருப்பெடுத்த
ஏன் சத்துணவு பொறுப்பாளரா இருந்தியா?
குத்தால குயிலே குத்தால குயிலே.
குத்தால குயிலே குத்தால குயிலே உட்கார்ந்து குத்தலாமா?
சிவி சினுக்கடுத்து பூவ முடிஞ்சு வந்த போது பொண்ணி மாலை எடுத்து வந்து மாலை கொடுத்து வந்த மாமே நான் தானே.
ஆமே நீதானே.
மனசுக்குள் மனசாட்டம்.
ஓ
ஏறுனா இறங்காது, ஆசையும் தீராது.
என்ன அது
வீட்டுன்னு கெடுத்து
அந்த பாட்டுல கட்டி பொடி கட்டி பொடிடா கண்ணால கண்டபடி கட்டி பொடிடா, எந்த இடத்தில் சுகமிக அதிகம் கண்டுபிடிப்பே கண்டுபிடிப்பே.
கண்டுபிடிப்பேன் கண்டுபிடிப்பேன் அந்த இடத்தில் நண்டு பிடிப்பேன்.
ஐயோ மச்சாமி சேவி செருவா.
சும்மா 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 சும்மா
என்ன சொன்னீங்க?
துபா துபா.
ஏ சும்மா சும்மா. நான் பொம்பளடா கீரை முண்டை அவடா. என்ன ஏந்தி ஏந்தி வர்ற மயிர் மாலை போடா.
நீங்க தான் பொம்பளைன்னு உங்க வாய்.
நீ போடா.
ஐயோ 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 ஐயோ, ரெண்டு பேரும் சண்டையை பிடிக்கும் போது ஐயோ ஐயோ ஐயோ
அடியா நான் அரைஞ்சு ஒரு மயிர் மாலை சண்டை எடுத்து விட்டது
ரெண்டு பேரும் இவ்வளவு டீசெண்டா இருக்கீங்க, இதுக்கு போய் இப்படி அடிச்சுக்கலாமா?
பத்தி என்ன உளுந்த வழியை கையை கட்டிடுவான். எல்லாம் ஒன்னேலாம் தான்டா எடுபட்ட வலை.
ஏய் கையேடு,
ஆ
ஐயோ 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 மாமா கோபப்படுறாரு.
ஏ எத்து புல்லு அந்துவோம் அப்புறம்
ஒரிஜினல்.
நீ வாடா
மரியாதை
ஐயோ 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 ஐயோ
அடிக்க வர்றி வாடா.
மரியாதை கையேடு.
இங்க ஒரு செகதியில மிதிச்சு குழப்பி புரியும்.
ஐயோ வெட்டி போச்சு.
ஐயோ நல்லா இருக்கே. அவன் பெட்டிக்கு போனா ஐயா ஐயா அவன் கிளம்பிட்டான்.
நீ கைய விடு,
ஐயோ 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 மாமா அவருக்கு பிடிக்காதீங்க மாமா,
சரி ஒரு அளவுதான்.
கைய விடவா, கைய விடவாண்டு
வலிக்கும். என்னது? நீங்க என்ன வேணா செய்யுங்க, நான் கேட்க மாட்டேன். கைய ஒரே காலுங்க.
விட்றா விட்றா.
விடுறா.
அட விடுங்கடா.
உனக்கு மரியாதையே இல்லை.
என்னைக்கு இருந்துச்சு இன்னைக்கு இருக்க போகுது
ரெண்டு பேரும் விடவா, ரெண்டு பேரும் விடவா.
அப்படி வேற விடுவீங்களா?
கேவலம்.
ஜெயப்பிரியா.
எனக்கு தெரியும் நக்கன பிரியா பர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றி.
பேரை மறந்துட்டேன்னு பார்த்து.
இந்த பிள்ளைக்காக உன்னை வளர்த்து விட்ட இந்த எம்கேஆர் உனக்கு தெரியல?
தெரியல
ஐயோ எவ்வளோ பெரிய வார்த்தை.
நாடகத்துக்கு வரும்போது காடமங்கலம் முருகன் நானூறுரூவா சம்பளமும் ரெண்டு உளுந்த வடையும் கேட்டியடா, அப்படி வாங்கி குடுறான்னு என் தம்பி முருகன் சொன்ன இந்த எம்கேஆர் உனக்கு தெரியல?
தெரியல
ஐயோ எவ்வளோ பெரிய வார்த்தை.
தெரியல
எனக்கு கைதட்டு வாங்காட்டாலும் உனக்கு வாங்கி கொடுத்த இந்த பாலாதி எம்கேஆர் உனக்கு தெரியல?
ஐயோ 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 ஐயோ,
தெரியல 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 தெரியவே இல்ல,
ஏன் தெரியல? படிக்கலையா?
தெரியல.
ஏன் தெரியல?
என்ன தெரியல?
எனக்கு அந்த பிள்ளை தான் தெரியும்.
நான்
என் கண்ணுக்கெல்லாம் என் ஜெயப்பிரியா, என் ஜெயப்பிரியா
யோ இந்தாயா ஊசு பையல ஜெயப்பிரியா இல்ல ஜெயப்பிரியா. எனக்கே சந்தேகமா இருக்கா இல்லையா?
எம்கேஆர் என்றது தெரியவே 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 தெரியாது, தெரியாதுன்னு சொல்லவும் மாட்டேன்.
அப்போ ஊம்புடா.
எம்கேஆர் ஆள் நிறையா இருக்கு, முடியாது.
என்னது?
அவன் சொன்ன வேலை எம்கேஆர்ன்றது தெரியும். எப்படி தெரியும்?
எப்படி தெரியும்?
இங்கிருந்து இருபத்தாறு எழுத்துல எம்கேஆர் என்றது தெரியும், தெரியும்.
ஐயையோ, இதை விட வேற எதுவும் இல்லை போங்க.
அப்ப எழுத்து மட்டும் தெரியுது, என்னைய உனக்கு தெரியல?
சொந்த காசை சூனியம் வைப்பது எப்படி? இப்படி
நீ தானே இப்ப எம்கேஆர் தெரியுமான்னு என்னே தெரியுமான்னு கேட்கலையே நீ. அப்படியா கேட்ட?
உங்க கையை எங்க
ஆனா இந்த லேடிக்கு இந்த பாடி தேவைப்படுது.
கையை பிடிச்சி உருவுறாரு.
ப்ரோ ப்ரோ இதுலேருந்து உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு பாடம் ப்ரோ. நீங்கள் எல்லாம் அழகாக இருப்பீங்க, ஃபிகர் அமையாது. இவன் பாரு கழுத்திருப்பேன் கோழி மாதிரியே இருக்கேன்.
உங்களுக்கு
இவன் இந்த தண்டி பீ வரண்ட ஓட்டு.
மீ பீ உருண்டை
கோழி கோழி தொண்டைக்கு நல்லது.
இருங்க, அவர் என்னமோ சொல்ல வராரு, என்ன
ஆனா இவ தமிழ் பாடம் நடத்துறா. குஞ்சுத்தா கோழி முண்டை
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்,
காஞ்சிருச்சுனா காஞ்சிருச்சு.
ஐயோ
நெஞ்சில் பாயுது. ஆ
என்ன செய்ய போற, என்ன செய்ய போற?
மல்லு வேட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்சள் என்ன ஒட்டி இருக்கு.
கட்
கட்டாயிருச்சு.
பாட்டு தெரியல.
பாட்டு தெரியல.
இன்னைக்கு மேகம் கருத்துருச்சு,
மழையும் தான் நின்னுருச்சு. நல்ல மழைங்க.
புதுக்கோட்டையில ஒன்றரை மணி நேரம் சொல்லிச்சு எடுத்து.
மேகம் கருத்துருச்சு, மின்னல் எந்த வெட்டிருச்சு, தெய்வத்தோட அருளோட மழை இல்லை, நாளைக்கு தான் பெய்யும் மடி நல்ல மழை.
ஆமா, நாளைக்கு தான் பெய்யும் அடி நல்ல மழை.
வா வா, ரெண்டு பேரும் கிட்டி அடிப்பான். டடக்கு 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 டடக்கு.
The first step இந்த லேடிஸோட இப்ரோ ப்ரோ.
நீங்க என்னோட ப்ரோ அப்படின்னா அண்ணே.
இன்னைக்கு எழுதி இன்னைக்கு எழுதி வாங்க, இன்னைக்கு எழுதி வாங்கியாச்சு.
இவனுக்கு என்னடா
யாருக்கு?
இன்னைக்கு எனக்கு மட்டும்தான், எனக்கு மட்டும்தான்.
ஏன்
அண்ணே ஒரு ரூபா கிலோ அடக்குவார் ஓட பச்சைக்கார முண்டை நீ வா.
ஐயோ, ஒரு ரூபாய்க்காக என்ன வேணா பண்ணுவார் போல் இருக்கே.
ஒரு அண்ணா ஊருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள ஊருக்குள்ள ஊருக்குள்ள
போடு ஊருக்குள்ள
ஊருக்குள்ள
என்ன சத்தில வங்களா நிக்காதடி சிங்களா வித விதமா செல்லம் கட்டி முள்ள முள்ள மாமல்லி வச்சு ஓட்டந்த பார் குதிரை இது போற இடம் மானாமதுரை. நான் இவ்வளவு நேரம் மைத்த புடுங்க வந்தேன். என்னை ரெண்டு பேரும் இருபது யாசு கூட மதிக்கலையேட.
உண்டான காயம் எங்கும் தன்னாலே மாறி பொன்ன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. இந்த இந்த சோகம் உன்னைதான்
அது மூஞ்சியை பாரு, செம்பரியம் குட்டி இறதிங்காம சீக்கா கிடக்கும் பாரு.
மனித உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல.
இது மனிதனா இருந்தா தானே கால இருதலை முனி போடா.
கையை பிடிச்சி எதுக்கு அதையும் தாண்டி புனிதமானது.
பாக்கு வெத்தலை மாத்தணும் ஜெயபெரியவ பார்க்கணும் நாக்கு
எதுக்கு
பாக்கு வத்தல மாத்தணும் பெரியா.
அவர் என்னமோ சொல்ல வராரு.
பாக்கு வெத்தலை மாத்தணும் ஜெயபெரியவ பார்க்கணும். அடி ஏண்டி உள்ளே உனக்கு சம்மதம்மா?
அம்மா
எம்கேஆர் சேர்ந்து வந்தா நாடகம் ஒத்துக்குமா? ஏய் மாமனுக்கு ஆசை வந்துடுமா? நாம சேர்ந்துக்கிட்டா கூட்டம் சேர்ந்துருமா? ஏ பாக்கு வெத்தலை மாத்தணும் ஜெயபெரியவ பார்க்கணும். எங்கடா அந்த பிள்ளை?
நம்ம ரெண்டு வருது இன்னைக்கு, நம்ம ரெண்டு பேரும் தான் ஜோடி. நான் ஆணாகவும் நீ பெண்ணாகவும்.
கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ அழகான பெண்கள். ஏ பாக்கு மத்தல மாத்தணும் ஜெயபெரியவ பார்க்கணும்.
பாக்கு வெத்தலை மாத்தணும், ஜெயப்பிரியாவை பார்க்கணும்.
இதுல இதெல்லாம் போடவே இல்லையே.
என்ன அதை போய் தொட்டு கும்பிட்டு வர்ற?
புடிச்சு அமுக்கி விட்டாரு.
அது தொண்டி மயில்கள்.
மயிலுக்கல்லா? அப்ப நான் ஏறி உக்காந்துக்கிறவனே.
குண்டு ஊசி வச்சு குத்தி விடுவேன்.
ஆ, நீ குத்துனா எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
மூட்டை பூச்சி நசுக்கி போடுவேன்.
நசுக்கு நசுக்கிட்டு விட்டுரு.
சூப்பர். இவன் மூட்டை பூச்சி நீ நசிக்கிருவ. அப்படி நசுக்குனாலும் ரத்தம் கொடுத்துட்டு சாகுறேன் பாரு.
நான் என் உசுருக்கு தட்டி ஒண்ணு சண்டையில தாவேன்.
இருங்க, என்னமோ சொல்ல வராது.
ஐயா ஒரு பூமிக்கு
ஏ ஏன் ஏன் அடிக்க போறீங்க? என் உயிரே என் உயிரே இங்கதான் இருக்கு.
அடிக்க வந்தே முண்டை ஒன்னே தான்டா.
என்ன என்னைய கூட அடிச்சுட்டு விட்டுரு தம்பி. தம்பி என் செய்பிரியா,
சரி மண்டை அடியா அடிச்சு போடுவேன். ஜெயப்பிரியா இல்ல ஜெயப்பிரியா.
நீ மண்டையில அடித்துக்கொள்.
இருங்க என்னமோ இருங்க என்னமோ சொல்ல வராது. இருங்க.
ஆவியம்
இப்ப கம்பு உடைய போதிரியே.
மெதுவா தந்தி எடுச்சானே ஏ மச்சானே.
எல்லச்சாமி எல்லச்சாமி பாட்டு பாரு.
இப்ப இப்ப நான் என்ன செய்யணும்?
ஏ சாமி எல்லா சாமி எங்க ஊர காத்த சாமி. ஏ சாமி எல்லா சாமி எங்க ஊர காத்த சாமி.
ஏ சாமி எல்லா சாமி ஊர காத்த சாமி.
என்னைய சோளக்கட்டு பொம்மை மாதிரி தொங்க விட்டுருக்கீங்க. பாஸ் அழகா அழகா அழகா, என்ன அழகா உங்களுக்கு வந்த சோதனை.
அப்படி யாரும் வரக்கூடாது. அந்த துணி காயற்றம்.
ஏன் இப்படி துணி எடுத்து கொண்டு போய் காய போட்டு வருவோம்?
நீ துணிய போடுறியா?
காய வச்சு கொண்டு வந்துருங்க.
ஐயோ, இதுல என்னமா வீசுது?
சந்தனம் சந்தனம் மணக்குது.
சா சாமி சத்தியமா நான் உன்னை கட்டிக்குவேன். டி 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 சாமி சத்தியமா நான் உன்னை கட்டிக்குவேன். டி டி
சாமி சத்தியமா நான் உன்னை கட்டிக்க வேண்டி.
நல்லா வாங்கி குடுறா. ஏய், எங்க நீ தொடாத.
ஐயோ புடிச்சுக்குச்சு. ஏபிசிடி எங்க பேண்டா.
Hello hello madam madam darling, கம்பை கொஞ்சம் பிடிச்சி விடுறீங்களா? ஆனா கம்பம் நல்லா உருவுறிய.
கம்பெடுத்து வந்த சிங்க யாரு? இந்த கர்ணனுக்கு தம்பி இவன் கூறு. கம்பெடுத்து வந்த சிங்க யாரு? இந்த கர்ணனுக்கு தம்பி இவன் கூறு.
ஐயோ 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 சட்டை கிழிஞ்சிருந்தா தத்து முடிச்சிடலாம்.
இந்த குஞ்சு கிழிஞ்சிருக்கு.
அவர் என்னமோ சொல்ல வராரு.
ஐயோ டேய், பிடிக்கிறதும் பிடிக்க, ஏன்டா புடிச்சுக்கிட்டு புதுக்குற?
சோறு குழஞ்சிருச்சா அரிசியா இருக்கான்னு பார்த்தேன்.
கொத்தோடு குழலாடு ஆடு,
அங்கேதான் ஆடிருச்சேம்மா.
கொத்தோடு குழலாடு ஆடு.
ஆட கொத்தோடு குண்டாட ஆட.
இருங்க, அவர் என்னமோ சொல்ல வராரு. என்ன
நன்னா நன்னா கொட்டாம் பாக்கும் குழந்தை தலை கொட்டா வயசவக்கும் மச்சானான் மச்சினி நீனும் தொட்டாதோல் பறக்கும் தொட்டாதோல் பறக்கும்.
இந்த மயத்துக்கு எதுக்கு வந்தாங்க?
இத்தனுண்ட மொத்தத்தில் இஷ்டம் இருக்கா இல்ல எங்கள சமத்தத்தில் கஷ்டம் இருக்கா? இச்சி வச்சு முத்தத்தில் இஷ்டம் இருக்கா இல்ல எங்கள சமத்தத்தில் கஷ்டம் இருக்கா?
இருங்க இருங்க, அமைதியா ஏங்க, அது என்ன இங்கிலீஷ் முத்தம்?
கண்ணுல கத்தி சண்டை, கையில கம்பு சண்டை.
இது என்ன லேட்டாவே ஆரம்பிக்குது? ஏங்க அவர் என்னமோ பாடுறாரே, இங்கிலீஷ் முத்தம்னா என்ன?
ஆ இங்கிலீஷ் முத்தம் தான்.